நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஸ்வேதா இருக்காங்கல்ல, ஸ்வேதா வந்து சாரதாவோட கதையை முடிக்கிறதுக்காக ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் அந்த உண்மையை வந்து நம்ம சுடர் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ஸ்வேதாவும் மனவும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, அந்த அந்த சாரதாமா மட்டும் கண்ணு முழிச்சு உண்மையை சொல்லிட்டா நம்ம நாடகம்லாம் வெளியில் அப்படியே தெரிஞ்சிடும், அவ்வளோதான், அதுக்கடுத்து நம்மளோட லைஃபே என்ன ஆகும் தெரியாது, அதனால் ஃபஸ்ட்டு வந்து அதோட கதையை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், எப்படியாவது வந்து அந்த சாரதா வந்து உயிர் பிழைக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடக்கா, எப்படியாவது எழில் வந்து பிழைக்க வச்சு உண்மையை வாங்கிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கான், அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும், அந்த சாரதாவோட கதையை நீ தான் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, நான் எப்படி முடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க கேட்டவுடனே, ஆமாம் நீ தான் போய் பார்க்க போகிற மாதிரி போய் எப்படியாவது முடிச்சுட்டு வந்துடு, நான் போனால் கண்டிப்பாக டவுட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி மனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து விறுவிறு நடந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தவொடனே சுடருக்கு வந்து டவுட் வந்துடுது. என்ன இவ யார்ட்டையும் சொல்லாமல் நடந்து போய்கிட்டு இருக்காளே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சு போச்சுல, ஏன்னா இவ வந்து இந்துவோட தங்கச்சி கிடையாது, இவ இவ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து சாரதா அம்மாவுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு அவங்க வந்து டவுட்டு போட்டுட்டு ராமையா வந்து கூப்பிட்றாங்க. ராமையா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னையும், ஆ சொல்லு சுடர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வராங்க. இங்கே பாருங்க ராமையா, இந்த சார் இந்த ஸ்வேதா மேலே வந்து எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, இவ ஃபஸ்ட்டு எங்கே போகிறான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் வாட்ச் பண்ணி எனக்கு கால் பண்ணி சொல்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வேதா வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. பின்னாடியே வந்து மறைஞ்சு மறைஞ்சு வந்து ராமையா போகிறாரு. ஒரு ஸ்டேஜில் வந்து ராமையா வந்து ஸ்வேதா வந்து பார்த்துடுறாங்க. ஓ நான் எங்கே போகிறேன் எதுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு என்னை வாட்ச் பண்ணுறதுக்காக பின்னாடியே வரீங்களா, இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவனுக்குள்ளே ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்குது, கோட்டைச்சோறு கட்டின வீடு, அந்த வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. உடனே ராமையா வந்து சுடருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சுடர், நம்ம நினச்ச மாதிரி அவள் ஹாஸ்பிட்டல் எதுவுமே போகல, இங்கே ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு தான் போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா ராமையா, அப்படின்னா எதுவுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து திரும்பி வீட்டுக்கே வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் ராமையா கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாரு. அதுக்கடுத்து பார்த்தா அங்கிட்ட அந்த வீட்டுக்கு பின்னாடி வழியாக போய் ஒரு கோட்டைச்சோறு இருக்குது. அந்த கோட்டைச்சோரை தாண்டி பக்கத்து தெருவில் போய் விழுந்து பக்கத்து தெருவில் இறங்கி விறுவிறு நடந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம ஸ்வேதா. விறுவிறுன்னு அவங்க நேராக ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அஞ்சலி வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம சுடர்கிட்ட வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு நம்ம ஸ்வேதா வந்து ஏறி அந்த படி ஏறி விறுவிறுன்னு போகிறாங்க. அதை பார்த்தோன்னையும் நம்ம இவங்க வந்து மா வாய்க்குள்ளேயே புலம்புறாங்க, எதுக்கு சித்தி வந்து இங்கே போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே சுடர் வந்து அஞ்சலி என்ன சொன்ன என்ன சொன்ன அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், சுடரம்மா நம்ம வீட்டில் ஸ்வேதா சித்தி இருந்தாங்கல்ல, அவங்க இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது ஹாஸ்பிட்டலுக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டவுடனே, ஆமாம் சுடரம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நல்லா பார்த்தியா, அது வந்து ஸ்வேதா தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, எம்மா சுடரம்மா இப்போதாம்மா பார்த்தேன், என்னையதாம்மா கிராஸ் பண்ணி போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி நீ ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து விறுவிறுன்னு வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பி வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.